Hi viewers, welcome to Love Today channel. This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote E-Shopping.
நம்ம இன்னைக்கு கொண்டைக்கடலை வச்சு சென்னா மசாலா செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் இந்த கொண்டைக்கடலை சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு இதோட தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு. இப்போ வெயிட்டு போட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ சென்னா மசாலாவுக்கு தேவையான மசாலா பார்ப்போம். பிரியாணி இலை, பட்டை, மிளகு, சீரகம், சோம்பு, 3 கிராம்பு எடுத்திருக்கேன், 2 ஏலக்காய். இப்போ இதெல்லாம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கேஸ் லோ ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் இது பவுடர் பண்ணி இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பவுடர் செஞ்சு எடுத்தாச்சு. இது தனியாக எடுத்துக்கலாம். எடுத்து நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டாக. இப்போ தக்காளி அதே மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விடுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அரைச்சி வச்ச தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். கலந்து விடுங்க நல்லா. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க, கை விடாமல். நல்லா இப்போ இந்த மாதிரி சுண்டி வந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள், இது நல்லா சேர்த்து இதெல்லாம் கலந்து விடுங்க.
தேவையான அளவு உப்பு. உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதோட கொண்டைக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கொண்டைக்கடலோட அரைச்சி வச்ச பவுடர் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டம்ளர் தண்ணி கலந்து விட்டுக்குங்க. இப்போ இந்த நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி லைட்டாக கொதிக்கிற ஸ்டேஜில் கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சென்னா மசாலா ரெடி.